ஸ்ரீமதே ராமானுஜாய நம. சுவாமி தேசிகன் அருளி செய்த பாதுகா சஹஸ்ரம் 618வது ஸ்லோகம். சந்திரசூட மகுடேன லாலிதா சாரு மௌக்திக மயூக பாண்டரா ரங்கநாத பதபத்ம சங்கினி லக்ஷ்யசே சுரதுனி இவ பாதுகே. சந்திரசூட மகுடேன லாலிதா சாரு மௌக்திக மயூக பாண்டரா ரங்கநாத பதபத்ம சங்கினி லக்ஷ்யசே சுரதுனி இவ பாதுகே சுரதுனீவ பாதுகே அப்படின்னு சேர்ந்து படிக்கலாம். ஸோ அர்த்தம் இப்படி இருக்குது. முதல்ல சொல்கிறார், பாதுகையே சுரதுனீவ லக்ஷ்யசே, பாதுகையே கங்கையைப் போலவே தோன்றுகிறீர். இந்த சுரதுனி அப்படின்னா தேவலோகத்தில் ஓடுகின்ற நதி அப்படின்னு அர்த்தம். சுகதினி இவ, அந்த தேவலோகத்தில் ஓடுகின்ற நதியைப் போலவே இருக்கிறீர். ஸோ சுகதினி இவ அப்படின்னு சேர்த்து போட்டிருக்கோம் இங்கே. ஏன் தோன்றுகிறீர்? மூணு காரணம் சொல்கிறார். சந்திரசூட மகுடேன லாலிதா, பாதுகையும் கங்கையும் சிவனால் பிரியத்துடன் தலையில் தாங்கப்படுகின்றன. லாலிதான ஃபேவரபிள், ஃபேவரட்னு அர்த்தம். ஸோ நம்ம பிரியத்தோடன் போட்டுக்கலாம். சந்திரசூடன்னா புரியுறது, பிறைசூடியான சிவபெருமானுடைய மகுடத்தில் இரண்டும் பிரியத்தோடு தாங்கப்படுகின்றன. அப்புறம் ரங்கநாத பதபத்ம சங்கினி, இரண்டும் கங்கையும் பாதுகையும் பெருமானுடைய திருவடி சம்பந்தம் உடையவை. சரிதானே? பதபத்ம திருவடித்தாமரைகளுடன் எப்பொழுதும் சங்கினி சேர்ந்திருக்கின்றன. ஆயினால் அதுக்கப்புறம் சாருமூர்த்திகமயூக பாண்டரா, பாண்டரானா வெள்ளை நிறம்னு அர்த்தம், ஒயிட்னஸ்னு அர்த்தம். சாருன்னா அழகிய, மூர்த்திகன்னா தெரியும் உங்களுக்கு, முத்துக்களின் வெளிச்சம், அந்த மயூக ஒளிக்கதிர்கள் வெண்மையாக இருக்கிறது. அதனால் பாதுகையின் அழகிய முத்துக்களின் வெள்ளை நிறம் கங்கையை போன்றிருக்கிறது. ஆயினால் நீங்கள் இருவரும் ஒன்றே, கங்கையும் பாதுகையும் ஒன்றே அப்படின்னு சொல்கிறாருன்னு புரிஞ்சுக்கலாம்.
சுலபமான ஸ்லோகம், அர்த்தமானதுன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. பொதுவான அர்த்தம் பார்த்துடலாம். பாதுகையே கங்கை போலவே தோன்றுகிறீர். காரணம், பாதுகையும் கங்கையும் சிவனால் தலையில் தாங்கப்படுகின்றன பிரியத்துடன். இரண்டும் பெருமானுடைய திருவடி சம்பந்தம் உடையவை. பாதுகையின் அழகிய முத்துக்களின் வெள்ளை நிறம் கங்கையை போன்றிருக்கிறது. இதுதான் அந்த ஸ்லோகம். அர்த்தம் படிச்சு ஸ்லோகம் ஒரு தரம் படிச்சுடலாம். சந்திரசூட மகுடேன லாலிதா சாருமௌத்திகமயூக பாண்டரா ரங்கநாத பதபத்ம சங்கினி லக்ஷ்யசே சுரதுனி இவ பாதுகே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.